That young man on the cross, our Savior said, Father, forgive them, for they not know what they do. That man, I forgive him.
என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்ம கணவரையோ மனைவியையோ பிள்ளைங்களையோ பெற்றோரையோ யாராச்சும் ஏதாவது சொல்லிட்டாலே நம்ம அவ்வளோ ஆர்கியூ பண்ணுற காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில தன் கணவரை கொஞ்சம் வாலிபனை நான் மன்னிக்கிறேன், கிறிஸ்து மன்னித்தது போல நானும் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த சார்லி கிர்க் அவங்களோட மனைவி. வாவ், how கிரேட்ல. அப்போ ஆண்டவருடைய வார்த்தையை அவங்க அவ்வளோ ருசிச்சிருக்காங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அவங்க பின்பற்றுறதுக்கு இதுவே ஒரு பெரிய அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். ஆனா கிறிஸ்து விட்டு வந்த பாதை சுவடுகளை பின்பற்றுறோமா அப்படின்னு கேட்டா நிறைய இடத்துல அது கேள்விக்குறியாதான் இருக்கு. கிறிஸ்துவின் பாதை சுவடுகளை பின்பற்றுகிறவங்களா இருக்கணும். ஆமாங்க, பரிசுத்த வேதாகமத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் கிறிஸ்து நம்மளை மன்னித்தது போல நம்மளும் மற்றவங்களை மன்னிக்கணும். இந்த வார்த்தையை நீங்களும் நானும் ஃபாலோ பண்ணுகிறவங்களா இருக்கணும். இது மாத்திரமாங்க, யூஎஸ்ல இருக்கிற உட்டா அப்படின்ற இந்த ஸ்டேட்ல எல்ஜிபிடிக்யூவை பேன் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு ஒரு பெரிய காரணமா இருந்தது இந்த சார்லி கிர்க் சொல்லலாம். அவங்களுடைய மரணம் தான் இந்த ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. வாவ், எவ்வளவு பெரிய தேவ மனிதன் இல்ல. ஸோ இன்னைக்கு நீங்களும் நானும் தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதலை உண்டு பண்ணணும் அப்படின்னா நீங்களும் நானும் ஆண்டவர் விட்டு வந்த பாதை சுவடுகளை பின்பற்றுகிறவங்களா இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். May God bless you. Bye bye.